இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
இன்று இன்று நாம் பார்க்கக்கூடிய ஆசனம் பெயர் அர்த்த துவிபாத விருஷ்டி ஆசனம். இந்த ஆசனம் வந்து நம்ம இரண்டு சுற்றுகள் செய்து உங்களுக்கு காமிக்க இருக்கிறோம். அந்த இரண்டு சுற்று செய்வதற்கு முன்னால் சில எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு நாம் ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இந்த இரண்டு சுற்றுகள் செய்வதற்கு முன்னால் நடுவில் ஒரு இடைவெளியில் ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் ஒரு பழங்கள் பற்றிய பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த பழம் முசு முசு பழம். இந்த இந்த நாள் வந்து குளிர்ச்சியான நாள், எல்லாருக்குமே சளி பிடிக்குது. இந்த பழம் சாப்பிட்டா அந்த சளி தொல்லை மற்ற பிரச்சனைகள் நிறையா தீர்க்கப்படுகிறது. இது வந்து நம்ம தெளிவாக ஆசிரியர்கள் அவர்கள் வர்ணனையில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு நாம் ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். காலை அப்படி நீட்டிக்கிட்டு ஒரு ஒரு கையை இப்படி வச்சுட்டு இப்படி சும்மா இழுத்து ஸ்ப்ரிங் மாரி இழுத்து இழுத்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ இடது கால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ கைகளுக்கான எளிய பயிற்சி. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. சும்மா ஒரு மாம் வார்ம் மாதிரி. ஒன்று மூன்று நான்கு ஐந்து. இப்போ நம்ம ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். காலை இப்போ முடிஞ்ச அளவு நல்லா அகலமாக நீட்டிக்கிட்டு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீட்டிக்கிட்டு ரெண்டு கைகளால் அந்த கட்டை விரலை பிடிச்சிட்டு அப்படியே நிமிர்ந்து இப்படி பார்க்க வேண்டும்.
ஆ எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு இருபத்தைந்து. நன்றி ஆர்ஜி அவர்களே.
இப்பொழுது மெதுவாக ஆசனத்தை கலைத்து விட்டு ஓய்வு. இரண்டு கைகளிலும் சின்மத்தை வைத்துக்கொண்டு மூச்சை நன்றாக இழுத்து மெதுவாக விட வேண்டும். மூச்சை நன்றாக கவனிக்க வேண்டும்.
இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் மொசுமொசு பழம், இந்த பழத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த பழத்தை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஆசிரியர் அவர்களுக்கு இந்த பழங்கள் பற்றி நல்லா தெளிவாகவும் அருமையாக நம்மளுக்கு புரியும்படியும் நம்மள்கிட்ட இப்போ வந்து பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள். இதை பார்த்து நாம் இப்போ தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
நன்றி ஆர்ஜி அவர்களே. இப்போ இந்த மொசு மொசுக்கு இலையை பற்றி பழம் இலை அதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மொசு மொசுக்கு இலையை வந்து என்ன செய்யும்னா, இலை வந்து என்ன செய்யும்னு சொல்லிங்கன்னா சளியை போக்கக்கூடிய இது. இந்த இலையை பிச்சு நல்லா குழம்பு வச்சு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல சளியை போக்கணும். இதோட சாறு புழிஞ்சும் அந்த இலையை இருக்குது இல்லைங்களா, சாறை அடித்து பசங்களுக்கு ஈஸியாக கொடுத்துடலாம். சாறாக புழிஞ்சு ஈஸியாக கொடுத்துடலாம். சளி இந்த காலத்தில் இப்போ இப்போ உள்ள நிலைமைக்கு பனி பெய்கிற காலமாக இருக்குது. பனியும் வெயிலும் சேர்ந்த இதாக இருக்குது. மாற்றி மாற்றி வரனால பசங்களுக்கு சளி இருக்கும். இந்த மொசு மொசுக்கு இலையோட நல்லா இலையை எடுத்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக சொர சொரப்பாக இருக்கும். அந்த முள் மாதிரி சொர சொரப்பாக இருக்கும். நல்லா இலையை நல்லா பிச்சு நல்லா காய வச்சு அதை அரைச்சி சொல்லினா நல்லா சளியை போக்கக்கூடிய இதாக இருக்கும். சளியை நல்லா நீக்கிடும். அந்த பழம் இருக்குது இல்லைங்களா, பசங்களால் சாப்பிடவே முடியாது, ரொம்ப கஷ்டம். பெரியவங்களாலே சாப்பிட முடியாது. கசப்புனா கசப்பாக இருக்கும். வாய்க்குள்ளார போட்டிங்கன்னா ஒரு பழத்தை பெரியவங்க சாப்பிட்டீங்கன்னா அந்த சளி இல்லாத சளியை த தள்ளி தெரிஞ்சிடும். அந்த எப்படி சொல்லலாம், பாகற்காய் கசப்பு இருக்கு இல்லைங்களா, அதை விட பன்மடங்கு கசப்பாக இருக்கும். இங்கே கிராமத்தில் சாப்பிட்ருவாங்க. கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் எல்லாமே இந்த பழத்தை ஒன்று வாயில் போட்டு சாதாரணமாக மென்று அப்படியே அப்படியே சுவைச்சு சாப்பிடுவாங்க. அவங்க அந்த இயல்பு இருக்குங்க, சுவைக்கும் சுவை இருக்குது பார்த்தீங்களா. நம்ம அந்த மாரி சுவைகள்லாம் அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கணும். எப்படி சாப்பிடணும், ஒரு கசப்பை போய் இனிப்பாக சாப்பிட்லான்னா எப்படி சாப்பிட்லாம் அவங்கள்ட்ட கற்றுக்கலாம். அந்தமாரி சாப்பிடுவாங்க. அந்தமாரி மனநிலையில் தான் அதை சாப்பிடணும். சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடலாம். இதில் அந்த பழம் வந்து மிகப்பெரிய பழம் தான், சிற சிறந்த பழம் அது. அது அந்த பழத்தை பார்த்திங்கன்னா அப்படியே அவ்வளோ சிகப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்கு வாய் ஊறும். ஆனால் வாய்க்குள்ளார வச்சிங்க எப்படி தெரியுங்களா கசக்கும், நல்லா கசக்கும். கசப்புத்தன்மைன்னா அவ்வளோ கசப்பு, ஆகா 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 அந்த கசப்புப்பா அப்படிங்கிற மாரி இருக்கும். அந்த கசப்புத்தன்மை அவ்வளோ சிறப்பாக இருக்கும். நல்ல பழம், திங்க முடிஞ்சால் சாப்பிடலாம். ஆனால் ஒரு ஒரு மூணு நாள் சாப்பிட்டு பார்த்தாலே அந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா நல்ல இருமல் இருக்குது அப்படின்னா உடனே அந்த இருமல் எடுத்து விட்ரும். இந்த பழத்தை மூணு பழத்தை அந்த சாறை தின்னாலும் ஓகே தான், சாறு நல்லா இதாக இருக்கும், கொஞ்சம் கசப்பு தோற்பு தன்மையோடு இருக்கும், சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அது பெரிய விஷயத்து இருக்காது. ஆனால் பழத்தை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா கசப்போ கசப்பு, அவ்வளோ கசப்பு, நல்லா கசப்பாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு கிடச்சிங்கன்னா, கிராமத்தில் கிடச்சிங்கன்னா எடுத்து ஒன்று சாப்பிட்டு பாருங்கள். கசப்பை பற்றி எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ கசப்பு. வாயில் அந்த கசப்பு போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ இனிமையாக இருக்கும் அந்த கசப்பு. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு அதோட கமெண்ட்ஸை கொடுங்க. நல்லா இருந்ததுன்னா மொசு மொசு கிழக்க நல்லா ச பசங்களுக்கு முதல்ல சாரா வச்சும் கொடுங்க, அது சளியை போக்கிடும். இந்த நேரத்தில் இது பண்ணால் இருமலும் சளியும் எடுத்து விட்டுரும். நல்ல பழம் ஒரு மூணு நாளைக்கு கொடுத்து பாருங்கள். அந்த கசப்பு சளி இது இலையை கொடுத்து கச சாரா புழிஞ்சு கொடுங்க. இப்போ ஆர்ஜி அவர்கள் இதில் மறுபடியும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக அதை செய்து காட்டு அதோட பலன்களையும் சொல்ல இருக்கிறார். கவனித்து பாருங்கள், இறுதி வரை பாருங்கள், அப்பொழுது தான் தெரியும். அந்த மஹதிஸ்ரீ தினமுறையாக எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லிடுறோம். அந்த யூடியூப்பில் சர்ச்சில் போய் ஆங்கிலத்தில் இடைவெளியே இல்லாமல் அட்டு அட்டுனா ஒரு ஏ போட்டு சுழிச்சிருக்கும், அட்டு அதுக்கு பேர் தான் அட்டு டெய்லி சிம்பிள் யோகா அப்படின்னு அடிச்சிங்கன்னா வந்துடும். இல்லை மஹதிஸ்ரீ தினம் ஒரு யோகா அப்படின்னு தமிழில் இடைவெளியே இல்லாமல் அடிச்சிங்கனாலும் வந்துடும். இது பண்ணிக்கலாம். ஆங்கிலத்தில் வந்து மஹதிஸ்ரீ டெய்லி யோகான்னு அடிச்சிங்கனாலும் வந்துடும். ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி. இப்போ ஆர்ஜே அவர்கள் உங்களுக்காக தொடருவாங்க. இப்போ ஆர்ஜே வர்ணனையில் உங்களோட இயல்பான இதை பார்க்கலாம், பாருங்கள். நன்றி.
ஒரு வர்ணனையில் மொசு பசு பழத்தை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். நல்லா சிறப்பாக வர்ணனை சிறப்பாக இருந்துச்சு. இந்த பழத்தை காமிச்சிக்கிறேன் உங்கள்கிட்ட. நல்லா சேப்பு கலரில் இருக்குது, காயாக உள்ளதெல்லாம் கொஞ்சம் பச்சை கலராக இருக்குது. கொடி இப்படி இருக்குது கொடி. இந்த பலன்கள் இந்த பலன்களில் வந்து நம்ம ஆசிரியர் அவர்கள் நல்லா தெ தெளிவாகவும் புரியும்படியும் நம்ம நம்மளிடம் பகிர்ந்து கொண்டார்கள். இப்பொழுது அர்த்த துவிபாத விருஷ்டி ஆசனம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். செல்வதற்கு முன்னால் சில உடல் இலக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்கிறோம். இப்பொழுது அந்த காலப்படி இல்லைங்க, ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்பொழுது இடது கால். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ கைகளுக்கான எளிய பயிற்சி, உடல் இலக்க பயிற்சி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்பொழுது அடுத்த துவிபாத விருஷ்டி ஆசனம் நிலைக்கு செல்ல இருக்கிறோம். காலை ரெண்டுத்தையும் நல்லா நீட்டிக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ முடிஞ்ச அளவு நீட்டிங்க. நல்லா அகலமாக வச்சுட்டு இப்போ ரெண்டு கையில் நீட்டி மெதுவாக இந்த கெட்ட விரலை அப்படி பிடிக்கணும். கெட்ட விரலையும் அந்த அடுத்த விரலையும், கெட்ட விரலுக்கும் பக்கத்தில் உள்ள விரலையும் தலையை அப்படி
எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து. நன்றி ஆர்ஜே. ஆசனங்களை கலைத்து
ஆசனத்தை மெதுவாக கலத்தி விட்டு இயல்பு நிலைக்கு வைந்து கொண்டு வந்து இரண்டு கைகளிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக மூச்சை விட வேண்டும். மெதுவாக மூச்சை கவனிக்க வேண்டும்.
அர்த்த துவிபாத விருஷ்டி ஆசனம் இரண்டு சுற்றுகள் செய்து முடித்து விட்டோம். அர்த்த துவிபாத விருஷ்டி ஆசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். காலை இப்படி வந்து நல்லா நீட்டுறோம், கையும் நல்லா நீட்டி நல்லா பிடிக்கிறோம். அதனால் நரம்புகள் எல்லாம் நல்லா இழுக்கப்படுகிறது. நல்லா நரம்பு இழுக்கப்படுவதனால சில பேருக்கெல்லாம் அந்த நரம்பு சுருட்டி இருக்கும் லைட்டாக, நரம்பு சுருட்டல் என்கின்ற வெரிகோஸ் அந்த நோய் வந்து குணமடைகிறது. மற்றும் வந்து நல்லா இப்படி நீட்டுறதுனால அந்த அடி வயிறெல்லாம் உள்ளே இழுக்கப்படுது. அதனால் என்ன நம்மளுக்கு நன்மை ஏற்படுகிறதுனா கல்லீரல், கணையம், மண்ணீரல் அதெல்லாம் உள்ளிழுக்கப்படுவதால் நீரிழிவு நோய் என்கின்ற சர்க்கரை நோய் குணமாகின்றன. அது வந்து டயபெட்டிஸ்ன்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியுது. சர்க்கரை நோய்னால் சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த நோய் முற்றிலும் குணமடைகின்றன. வாத நோய் வராமல் தடுக்கப்படுகின்றன. முதுகு தண்டு பலம் பெறுகின்றன. கூன்முதுகு கூன்முதுகு வராமல் தடுக்கப்படுகிறது. அர்த்த துவிபாத வெறு விருஷ்டி ஆசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை மீண்டும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நரம்பு சுருட்டல் என்கின்ற வெரிகோஸ் நோய் குணமடைகின்றன. கல்லீரல், கணையம், மண்ணீரல் உள்ளிழுக்கப்படுவதால் நீரிழிவு நோய் என்கின்ற சர்க்கரை நோய் முற்றிலும் குணமடைகின்றன. வாத நோய் வராமல் தடுக்கப்படுகின்ற மிக சிறப்பான ஆசனமாக இந்த ஆசனம் கருதப்படுகிறது. முதுகு தண்டு பலம் பெறுகின்றன. கூன்முது வராமல் தடுக்கப்படுகின்றன. அர்த்த துவிபாத விருஷ்டி ஆசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை நாம் தெரிந்து கொண் தெரிந்து கொண்டோம். இந்த ஆசனம் செய்து பழகி நலமோடு வாழ வேண்டும் என்று ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
அவர்களே நன்றி நன்றி. சிறப்பு, மிகவும் சிறப்பு. இன்னையோட ஆசனத்தை பற்றி அர்த்த துவிபாத விருஷ்டி ஆசனம் அருமையாக சொல்லிட்டீங்க. ஆசனத்தை செஞ்சீங்கன்னா அசத்தலான ஆசனம் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? விரிச்சு அசத்த அசத்தலான ஆசனம், மிகவும் சிறந்த ஆசனம். அதை இன்னொன்று விட்டுட்டாங்க, அந்த பெண்களுக்கு மிகவும் சிறந்த ஆசனம் இந்த ஆசனம். இது செய்யும்போது அவங்களுக்கு வந்து கர்ப்ப காலம் தரிக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சிடலாம். அப்புறம் குழந்தை பிறக்கும்போது, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆசனங்களை செஞ்சாங்கன்னா அந்த குழந்தை பிறப்புக்கு மிகவும் சிறந்த ஆசனம். இந்த விஷயம் குழந்தை பிறப்புக்கு மிகவும் சிறந்த ஆசனமாக இருக்கும். அதை சொல்ல விட்டுட்டாங்க ஐயா, என்ன ஏன்னு தெரியல, சொல்ல விட்டுட்டாங்க. இதுதான் சிறப்பான ஆசனங்கள். ஐயா சொன்ன மாரி நரம்பு சுருட்டல் என்கிற வெரிகோஸை சரி செய்யும்.
அப்புறம் கல்லீரல், கணையம், மண்ணீரல் அத்தனையும் அமுக்கப்பட்டு, அதாவது இழுக்கப்படும், உள்ளிழுக்கப்படும். வயிறில் வந்து உள்ளிழுக்கப்படுறதுனால அனைத்தையும் சிறப்பாக, அதாவது அமுக்கப்படுறதுங்கிற வேறு விஷயம், இழுக்கப்படுறதுங்கிற விஷயம். அமுக்கப்படுறதுங்கிற நல்லா அமுக்கிறது, அமுக்கி இது பண்ணுறது, இழுக்கப்படுறது, உள்ளிழுக்கப்படுறது, இது ரெண்டு விஷயமும் செய்யும்போது தான் மிகவும் சிறந்த ஆசனம். இதில் வந்து இழுக்கப்படுது, வயிறு நல்லா உள்ளிழுக்கப்படுகிறது. அதனால் இழுக்கப்படுறதுனால அனைத்தையும் சரி, அதாவது நீரிழிவு நோய்ங்கிற சர்க்கரை நோய், டயபெட்டிஸ், மிக சிறந்த கொள்ளையடிக்கப்படுகின்ற அந்த டயபெட்டிஸுங்கிற நம்ம ம மனசை கொள்ளையடிச்சிருச்சு இன்றைக்கி எல்லார் மனசுலேயும். ஆகா வாங்க எல்லாருக்கும் உனக்கு இருக்கா சுகரு, எனக்கு இருக்கா சுகரு, எனக்கு இருக்கு ஆ நூற்றம்பது, எனக்கு முந்நூறு, எனக்கு நானூறு அப்படிங்கிற அளவுக்கு ஆகிட்டு இன்றைக்கி டயபெட்டிஸை சொல்லிக்கிறதே பெருமை அடைகிறாங்க. அவ்வளோ பெரிய விஷயத்த கொண்டு போயிட்டாங்க மக்கள் மனதில் இந்த டயபெட்டிஸு. ஆ சர்க்கரை எனக்கு இருக்குது, உனக்கு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஆகிட்டாங்க இன்றைக்கி. அந்தமாரி இல்லாமல் இதெல்லாம் சாதாரண நோ நோயே கிடையாது, சரிங்களா? இதை சாதாரணமாக கடந்து போக பார்த்துங்க. ஒவ்வொரு ஆளும் போகும்போது என்ன கேட்குறாங்க, எனக்கு சர்க்கரை நோய் வந்துச்சுப்பா, எனக்கு சர்க்கரை நோய் நூற்றம்பது இருக்குப்பா, எனக்கு அதிகம் நூ இரநூறு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சாதாரணங்க சர்க்கரை நோய் நோய் அல்ல. எங்களை பொறுத்தளவுக்கு இயற்கை மருத்துவ சங்கத்தை பொறுத்தளவுக்கு அனைத்து இயற்கை மருத்துவம் சார்பாக சர்க்கரை நோய் நோய் இல்லைங்கிறதான் எல்லாருமே சொல்கிறோம். கவனத்தில் கொள்ளுங்க. சர்க்கரை நோய்ங்கிறது நோயே அல்ல. ஒவ்வொரு நாட்டோட சீரோச நிலைக்கு தகுந்தாற் போல் மாறுபடக்கூடிய நோய் தான் இந்த சர்க்கரை நோய் இல்லை, ஒரு மாறுபாடு தான் இந்த சர்க்கரை நோய். நோயின்னு சொல்லி அனைவரையும் பயமுறுத்த வேண்டாம். மருத்துவ சங்கத்துக்கு இயற்கை மருத்துவ சார்பாக நோய் இல்லைங்கிறதான் நாங்கள் சொல்கிறோம். சர்க்கரை நோய்ங்கிறது நோயே அல்ல, ஒரு மாறுபாடப்பட்ட உணவுனால் ஏற்படக்கூடிய சீரச நிலையால் ஏற்படக்கூடிய மாறுபாடால் ஏற்படக்கூடிய நோய் தான் இந்த டயபெட்டிஸுங்கிற சர்க்கரை நோய். அதனால் பயப்படாதீங்க, தயவுசெய்து பயந்து இது பண்ணாதீங்க. இந்த ஆசனம் செய்யும்போது வாத நோய்ங்கிற நோயை மிகப்பெரிய பக்கம் கையும் காலும் தான் இழுக்கும் வாத நோயை இது பண்ணும்போது. இந்த கையும் காலும் பார்த்திங்கன்னா அப்படியே அருமையாக இழுத்து நீட்டி பு பிடிச்சிருப்போம். அதனால் அந்த வாத நோய் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா வரவே வராது. வாத நோய் வந்தவங்க இதை செஞ்சிங்கன்னா நூறு சதவீதம் சரி செய்ய முடியும். அப்புறம் வராதவங்க இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா வாத நோய்ங்கிற இந்த நோய் வரவே வராது. நரம்பு சுருட்டல நரம்பு சுருட்டலுங்கிற வாய்ப்பே இருக்காது. இந்த முதுகுத்தண்டில் உள்ள வழிகள்லாம் சரி செய்யக்கூடிய ஆசனமாக இருக்கும். முதுகுத்தண்டை நேராக்கக்கூடிய, முதுகு கூன் இல்லாமல் சரி செஞ்சிடும். தினமும் இந்த ஆசனங்களை பார்த்து மகிழுங்க. நீங்கள் மட்டும் பார்த்து மகிழாங்க, மற்றவர்களும் சொல்லுங்கள். உற்றா உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள். இந்த மஹதிஸ்ரீ தினமும் யோகா தினமும் கொடுக்குறோம். காலை ஐந்தரை மணிக்கு காலை பிரம்ம முகூர்த்தத்தில் வெளியேறோம். நீங்கள் மட்டும் பார்த்து மேலே மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். நான் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உலகம் ஃபுல்லாக இந்த ஆசனங்களை கொண்டு சேருங்க. இதுதான் எங்களோட நோக்கம். நீங்களும் கொண்டு போய் சேருங்க. எங்களால் முடிந்த அளவுக்கு, எங்களால் எந்த அளவுக்கு இதை ஒளிபரப்ப முடியுமோ அதை ஒளிபரப்பி கொண்டு இருக்கோம். நீங்கள் மட்டும் பார்த்து மேலாம் மற்றவங்களுக்கும் பார்த்து மகிழுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.